அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும். நான் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிப்பேன் என்று எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை எனக்கு நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறவரை உம்மை துதிக்கிறேன் அப்பா. சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாக செய்து முடிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நான் அநேக காரியங்களில் பொறுமையாக இருந்து எனக்காக நீர் வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படிக்கு என்னை ஒவ்வொரு நாளும் தகுதிப்படுத்தி வழிநடத்தும் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் நான் என் பரிசுத்தத்தை காத்து கொள்ளும்படி எனக்கு உதவி செய்தருளும். நீர் என் கரங்களை கொண்டு துவங்க உள்ள எல்லா காரியங்களையும் ஆசீர்வதித்து தாரும். என்னை சாட்சியாக நிறுத்தும். இந்த நாளை எனக்கு ஆசீர்வாதமான நாளாகவும் மகிழ்ச்சி நாளாகவும் அமைய நீர் கிருபை செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. இன்று எனக்கு உண்டான நிந்தனைகளை நீர் மாற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம். சர்வ வல்லவருடைய கரம் என்னையும் என் குடும்பத்தையும் அனுதினமும் தாங்கி நடத்துகிறதற்காக நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை துதிக்கிறேன் அப்பா. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீர் என்னை விட்டு கொடுக்காமல் என்னை உம்முடைய பலத்த கரத்திற்குள்ளாக மறைத்து பாதுகாத்து வருகிறீர் அப்பா. இந்த நாளை போல வருகிற ஒவ்வொரு நாட்களையும் உம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் எங்களை நிறைத்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் உம்முடைய நன்மையினால் என்னையும் என் குடும்பத்தையும் போஷிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீங்க எனக்கு காட்டின உம்முடைய தயவினாலே நான் இன்னும் அழியாமல் இருக்கிறேன் தகப்பனே. ஒன்றுமில்லாமல் இருந்த நாட்களில் எல்லாம் குறைவுபட்ட வேளைகளில் நீர் உம்முடைய காருண்யத்தினாலே உயர்த்தி வைத்து குறைவானவற்றை நிறைவாக்கி தந்து என்னை அற்புதமாக நடத்தி வருகிறதுக்காக ஸ்தோத்திரம். தாய் தன் சேயை காப்பதை காட்டிலும் அதிகமான அன்பை என்மேல் வைத்து உம்முடைய நேச குமாரனாக நேச குமாரத்தியாக என்னை காத்து வருகிறீர். என்னை தொடுகிறவனுக்கு விரோதமாய் நீர் எழும்பி எனக்காக யுத்தம் செய்கிற உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் தகப்பனே. என்னை உம்முடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாக வைத்துக் கொள்ளும்படி ஜெபிக்கிறேன் அப்பா. நீரே என்னை பாதுகாத்து கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.